புழுதி எல்லாம் கிளம்ப இந்த கெளி போகுது.
மாப்பிள்ளையும் பொம்பளையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொண்டிருக்கணும்.
இதான் பாருங்க.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இந்த காணொலியில் என்ன சம்மந்தமாக பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆடம்பரமான திருமணம் சம்மந்தமாக தான் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ திருமணங்கள் கொஞ்சம் சிறப்பாகவும் விசேஷமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் நீங்கள் சில பல யூடியூப்பில் வீடியோக்களில் பார்த்திருப்பீர்கள், ஆடம்பரமான அந்த கார்கள் எல்லாம் அணிவகுக்க ஒரு திருமணம் ஒன்று நடைபெற்றிருந்தது. சொகுசு வாகனங்கள், ஆடம்பரமான கார்கள் என மிக பிரமாண்டமாக பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் இடம்பெற்றிருந்தது யாழ்ப்பாணம் நகரத்தில். இந்த திருமணத்தில் இன்னும் ஒரு ஆடம்பரமான விஷயம் ஒன்று நடக்கிறதுக்கு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை பொம்பளை ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கெளியில் வந்து அங்கே போயிடுமாம் அந்த இடத்துல. அதை பார்க்குறதுக்காக தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். கெளி என்ன மாதிரி வருகுது, அங்கே என்னென்ன நடக்குது, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற தொடர்பாக தொடர்ந்து இந்த காணொலியில் பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா தாவடி பகுதியில், தாவடியில் இருக்கிற ஒரு பிள்ளையார் ஆலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மைதானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கெளி வந்து இப்போ இங்கே இறங்க போகுது, இறங்கி நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வாகனங்கள் கூட எல்லாம் நிறைய வந்து நிற்கிது. அந்த ஆடம்பரமான வாகனங்களை நிற்கக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் கிட்ட என்ன மாதிரி நடக்குது, என்ன விஷயங்கள் இங்கே நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். கெளி வந்து இறங்கிட்டுது பாருங்க, கெளியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கெளியை சுற்றி தான் இப்போ வாகனங்கள் நிற்கிது இந்த இடத்துல. டிஃபெண்டர் ஒன்று நிற்கிது இதில் பார்த்தீங்கன்னா. மற்றது அங்கால பஜ்ரோ ஒன்று நிற்கிது, மற்றது லேண்ட் க்ரோசர் ஒன்று நிற்கிது. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய ஆடம்பரமான வாகனங்கள்லாம் நிற்கிது இந்த கெளி வந்து நிற்கிற இடத்துல கூட. இதுலேயும் வச்சு ஏதோ செய்ய பயணம் போல இருக்குது. வாகனங்கள்லாம் கெளியை சுற்றி நிற்கிது. நான் நினைக்கிறேன் ஏதோ நடக்க போகுது, வித்தியாசமாக ஏதோ செய்ய போயணும், ஷூட் செய்ய போயணும். பார்த்தீங்கன்னா இப்போ கெளியை சுற்றி வந்து அந்த வாகனங்கள் எல்லாம் வட்டம் போடினோம். கெளி தான் நார்மலாக வட்டம் போகும். இங்கே பார்த்தீங்கன்னா கெளியை சுற்றி வாகனங்கள் வட்டம் போடுது.
அம்மா அந்த படங்கள்ல வர்ற காட்சிகள் மாதிரியே அப்படி இருக்கு பாருங்க. அப்படி இதாவது கெளியை சுற்றி அப்படி வாகனங்கள் போகுது. அப்படி என்ன வேகமாக விலை கூடிய உயர் ரக வாகனங்கள் இப்படி எல்லாம் சுற்றி படங்கள்ல வர்ற காட்சி போலவே இந்த விறுவிறுப்பாக இருக்கு இந்த இடம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட கதாநாயகர்கள், அதாவது மாப்பிள்ளையும் பொம்பளையும் வந்து அந்த கார்ல இருந்து இறங்கி வந்து இப்போ கெளியில் ஏறி கெளியில் சுத்த போயிடும்.
இதான் பாருங்கோ.
இதில் பாருங்க, மாப்பிள்ளையும் பொம்பளையும் வந்து கெளியில் ஏறி நம்ம இந்த இடத்துல.
நீங்க அப்ப என்ன நீங்க துபாயில போய்
பார்த்தீங்கன்னா இதில் இந்த சைகைகள் காட்டக்கூடிய நபர்கள் வந்திருக்கணும். 30ஆம் வந்துறாங்க. இன்னைக்கு கெளி வலிக்கிட போகுது. கெளி வலிக்கிற போது எவ்வளோ பேர் வந்திருக்கணும் இந்த கெளியை பார்க்குறதுக்கு. இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்திருக்கணும். கெளி வலிக்கிறதுக்கான சமைச்சை காட்டி இப்போ கெளி வலிக்கிற போது. புழுதி எல்லாம் கிளம்ப இந்த கெளி போகுது. கெளி வந்து இப்போ திருப்பி வருது இறக்குறதுக்கு. இதுக்குள்ளால வருது பாருங்க.
பாருங்க, புழுதி எல்லாம் அடிக்குது அப்பா. இறங்க போ, இறங்க போ கலிக்க.
அவரவர் அவரவருடைய தனிப்பட்ட விஷயங்களை செய்யறதுக்கு வந்து நாங்கள் எந்த விதமான தடையும் போடல. அதாவது அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய அந்த மனநிலையை பொறுத்தது, அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்தது, அவர்களிடம் இருக்கிற அந்த வசதி வாய்ப்புகளை பொறுத்தது தான் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய விருப்பமும். அது மற்றவர்களுடைய விருப்பத்திற்கு நாங்கள் தடை போட இல்லாத, நாங்கள் குறைகளும் கூறுற அளவில் இல்லை. ஏனென்றால் அவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம், உதவி செய்யாமலாம் அவர்கள் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதெல்லாம் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பமும் தனிப்பட்ட இதுவுமே. அந்த வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து தங்களோட திருமணத்தை வித்தியாசமான செய்யணும் என்ற அந்த முடிவில் தான் பார்த்தீங்கன்னா இப்படியான நிகழ்வுகளை தங்களோட மன திருப்திக்கு திருப்தியான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கெளி வந்து இறங்கி மாப்பிள்ளை பொம்பளை வந்து இப்போ வலிக்கிட்டு நான் வீட்டை போய் கொண்டிருக்கணும். அதோட எங்கே இன்னும் சந்தர்ப்பம் என்ன வழங்கப்பட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவன் உறவினர்கள் கூட இந்த கெளியில வந்து இந்த இடத்தை சுற்றி பார்க்குறது, யாழ் நகரத்திற்கு சுற்றி பார்க்குறதுக்கு அந்த மணமக்களால் வந்து சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மாறி மாறி கெளி வந்து ஒரு 5-6 தரம் இப்போ நாங்கள் நிற்க ஒரு 6 தரத்துக்கிட்ட மேலே ஏறி கீழே இறங்கிட்டுது. அப்படி ஒரு ஒரு ஆக்களாக வந்து ஒரு ஒரு குடும்பமாக வந்து மேலே போய் சுற்றி பார்த்துட்டு வரணும். அந்த சந்தர்ப்பத்தை பார்த்தீங்கன்னா இந்த மணமக்கள் வந்து இந்த உறவினர்களுக்கு வழங்கி இருக்கணும். அது ஒரு சந்தோஷமான விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு ஆடம்பரமான, மிகவும் பெரிய ஒரு ஆடம்பரமான இது. நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நான் தான் இப்போ தான் நான் முதல் தரம் பார்க்குறேன். இந்த கெளியில் வந்து மாப்பிள்ளை பொம்பளை இறங்கி போகிறதுன்றது இன்றைக்கு தான் நான் முதல் தரம் பார்த்தும் இருக்கிறேன், கேள்விப்பட்டும் இருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது கமெண்ட் பாக்ஸுக்குள்ள தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன்.